PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு இங்க தமிழகத்துல. பட் அதை எதையுமே இங்க வந்து பேசும் பொருளா ஆக்கல இங்க இருக்கிற மீடியா. என்னன்னா, பத்திரப்பதிவுத்துறை அங்க இருக்கிற வேலை செய்யற ஆட்கள்லாம் வந்து பிரதமர் அலுவலகத்திலேயே இங்க நிறைய முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதினதா வந்து நியூஸ் வருது. அது உண்மையா? அந்த அளவுக்கு பத்திரப்பதிவு துறையில வந்து ஊழல் லஞ்சம் நடக்குதா? ஏன்னா இதே பத்திரத்துறை அமைச்சரா இருக்க திரு மதுரையை சேர்ந்த மூர்த்தி அவர்கள் வந்து பார்த்திருப்போம், தொடர்ந்து இந்த ஊழலுக்கு எதிராக பேசுற கும்பல் எல்லாமே அவர் மேல பகிரங்க குற்றச்சாட்டு வச்சாங்க. அந்த கல்யாணம் நடந்தது எங்கேருந்து அவர் அந்த மண்டபம் கட்டினதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டுலாம் வச்சுட்டு இருந்தாங்க. என்ன நடக்குது பத்திரப்பதிவு துறையில?
இல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க. அவர் கல்யாணம் கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து முந்நூறு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டது. அங்க பேங்க்ல கேஷ் கவுண்டிங் மிஷின் மாதிரி வச்சு மொய்ய கலெக்ஷன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பல கவுண்டர்கள் போட்டு பிரியாணி சாப்பாடு சமையலோட நடந்தது. அங்க போய் நம்ம முதலமைச்சர் கலந்து கொண்டு என்னுடைய வலதுகரம் மூர்த்தி அப்படிங்கிறாங்க. திமுகவை பொறுத்தவரை அவர்களுக்கு ஏடிஎம் என்று சொன்னால் ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, மூர்த்தி, அதுக்கப்புறமா இவர் அப்படின்னு நாலு பேர் முக்கியமாக சொல்லப்படுகிறதுல அவர் இருக்காரு. இப்போ இன்னைக்கு நீங்க இரண்டு மூணு துறைகள்ல உங்களுக்கு ஒரு சின்ன வேலை ஆகணும்னாலும் புரோக்கர் இல்லாம, ஐ மீன் லஞ்சம் கொடுக்காம வேலை ஆகாதுன்னு சொன்னால் அதுல ஒண்ணு ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் லைசன்ஸ் வாங்குறதோ இல்ல புது வண்டி ரிஜிஸ்டர் பண்ணணும்னா, அடுத்ததாக ப்ராப்பர்ட்டி. இது ரெண்டும் ஒரு நம்ம நம்ம சாதாரணமாக நம்மை போன்ற நடுத்தர வர்க்கத்துக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல அது கூட இன்னும் கூட தள்ளி போகலாம், புது வண்டி வாங்குறதோ லைசன்ஸ் வாங்குறதோ. ஆனால் நீ இன்னைக்கு நீங்க ஒரு ஆர்டிஓ ஆபீஸ்க்குள்ள நீங்க தனியா போய் வாங்க முடியாது, உள்ளுக்குள்ள பக்கத்துல இருக்கிற புரோக்கர் எடுக்கணும். அதே மாதிரி ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நீங்களா போய் நான் ஒரு பத்திரத்தை பதிவு பண்றேன்னா முடியாது. அதை தாண்டி திமுக எல்லா ரேட்டையும் ஏத்திடுச்சு. அன்ரிஜிஸ்டர்டு இது லீஸ் அக்ரிமெண்ட் வீட்டுக்கு போடணும்னா கூட ரெண்டல் அக்ரிமெண்ட் இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் இருந்த இடத்துல இப்ப இருநூறு ரூபாய்க்கு கொண்டு போயிடுச்சு. பட் இதையெல்லாம் தாண்டி இந்த இந்த துறையில கைட்லைன் வேல்யூ அப்படின்னு ஒண்ணு இருக்கு, எல்லோருக்கும் புரியறதுக்கு. ரெண்டாவது மார்க்கெட் வேல்யூ. உதாரணமாக இன்னைக்கு தாம்பரம் பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு கோடி ரூபாய் மார்க்கெட் வேல்யூ ஒரு கிரவுண்ட் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடினா ரஃப்லி நாலாயிரத்தி இரநூறு ரூபாய் சதுரடி இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறு தான். ஸோ நீங்க அந்த ரேட்டுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னா வேணும்னே இது ரிஜிஸ்டர் சப் ரிஜிஸ்டர் எஸ்ஆர்ஓ என்ன சொல்லுவார், சார் ஏற்கனவே இங்க ஜாஸ்தி பண்ணிட்டாங்க, நீங்க அந்த ரேட்டுக்கு பண்ண முடியும். அப்புறம் கையில கேஷை கொடுத்து இந்த மாதிரி அங்க இருக்கிற ஸ்டாம்ப் வெண்டர்ஸ் மூலமா நடக்கும். இப்படி எல்லாம் ஒரு ஒரு எஸ்ஆர்ஓவும் தினமும் பல ஆயிரங்கள் சம்பாதிக்கிறாங்க. இந்த எஸ்ஆர்ஓக்கள் கிட்டத்தட்ட அறுநூறு ஆபீஸ் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அதை மூணு கேட்டகரியா பிரிச்சு வச்சிருக்காராம். ஏ கேட்டகரி ஆண்டுக்கு மாதம் பல லட்சம் ரூபாய் லஞ்சம் வரக்கூடிய ஆபீஸுங்க. அதுக்கப்புறமாக கொஞ்சம் கம்மியா மூணு. இப்ப இவர் இவர் வந்ததுக்கு அப்புறம் மூர்த்தி வந்ததுக்கு பிறகு அந்த முக்கியமாக அதிகமாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகக்கூடிய ஆபீஸ்ல ஏ கேட்டகரியில அதிகபட்சம் ஒரு எஸ்ஆர்ஓ என்பவர் பன்னெண்டு மாசம்தான் இருக்கணும். அதன் பிறகு இவரை இவருடைய சென்னை வீட்டில் சந்தித்து அங்க மீட் பண்ணதுக்கு அப்புறம் அவரு வேறு இடம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியும், இதற்கு அவர் ஐம்பது லட்சம் ரூபாய் என்றும், அடுத்த நிலை பி ஆபீஸுக்கு முப்பது லட்சம், சிக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி இப்படின்னு செய்யறதாகவும், இதில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஊழியர்கள் அனைவரும் அவர் வீட்டில் வந்து அவரை சந்திக்கணும். இந்த விவகாரத்தில் அவருடைய பிஏ ஒருத்தரும் அவர் அவருக்கு லஞ்சங்கள் வாங்கி கொடுக்கிறது. இதை தாண்டி அமைச்சர்கள் அந்தந்த ஊருக்கு வந்தால், முதலமைச்சர் வந்தால் அவருடைய செலவிற்கு பெரும் பணத்தை டாஸ்மாக் நிறுவனமும் எஸ்ஆர்ஓவும் எடுத்துக்கணும். இப்படி பல விதங்களில் எங்களுக்கு டார்ச்சர் நடக்குது அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டு இவற்றை முழுக்க ஆறு பக்க லெட்டராக எடுத்து ஜனாதிபதி, பிரதம மந்திரி, முதலமைச்சர் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் ஒரு பத்து பேர் போட்டு அமைச்சிருக்காங்க. இதுல பல விஷயங்கள் நம்மளை பாதிக்கும். அதுல ஒண்ணு, பெண் ஊழியர்களுக்கு அவர் தொந்தரவு கொடுக்கிறார். பல பெண் மூத்த அதிகாரிகள் இந்த கடந்த ஒன்றரை வருஷத்துல வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கேட்டிருக்காங்கன்னு. இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு மிகவும் துயரகரமான ஒரு சம்பவம் சென்ற மாதம் ஆறாம் தேதி டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய அஞ்சாம் தேதி சாயந்தரம், அஞ்சாம் தேதி இல்ல அஞ்சோ ஆறு இந்த ரெண்டுல ஒரு நாள், இது அன்னைக்கு போரூர்ல ஏரியில ஒரு நபரின் ஒரு ஐம்பது வயது மிக்க ஒரு நபருடைய உடல் கிடைக்கிறது இறந்த நிலையில. அப்படி இறந்த நிலையின் நபர் யாருன்னு பார்த்தால் அடுத்த நாள் போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணி பார்த்தால் அது பத்திரப்பதிவு துறையில் செங்கல்பட்டில் அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கும் செந்தில்வேல் எனப்படும் நபர். அப்படிப்பட்ட ஒருவர் எப்படி இதை தற்கொலை தற்கொலைன்னு அவங்க முடிக்க பார்த்தாங்க. கடன் தொல்லை இருக்குது, ஆபீஸ்ல அவருக்கு சில இது விரோதங்கள் இருக்கிறது, அவருக்கும் யாருக்கோ அஃபேர் இருக்குது, இப்படி எல்லாம் பரப்ப பார்த்தாங்க. பட் தெளிவாக இதுல வேற ஏதோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பத்திரப்பதிவு துறைக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுல புகார் இருக்கு. அதை தாண்டி சென்னை பத்திரிகையாளர்களும் சொல்றாங்க, அதாவது இந்த சம்பவம் அவர் தற்கொலை என கண்டுபிடிக்கப்பட்ட அன்றைக்கு ஒரு நாளோ ரெண்டு நாள் முன்னாடி அவர் தன்னுடைய சொந்த மச்சினிக்கு டிரான்ஸ்பர் வேணும், அவங்களும் அதே டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு டிரான்ஸ்பர் வேணும்னு சொல்லிட்டு அவர் போய் அமைச்சரை சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கிற கிரீன்வேஸ் ரோட்ல இருக்கிற திரு மூர்த்தியின் சென்னை பங்களால சந்திச்சதாகவும், அங்க ஏதோ நடந்த தகராறினால் இப்படி ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கலாம், இது இயற்கை மரணம் இல்லை, இதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த அவரின் மனைவியும் போலீஸ்ல சொல்லி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் போலீஸை பொறுத்த வரைக்கும் இது இதுன்னு தான் சொல்றாங்க, தண்ணி உடல்ல போய் அதனாலதான் இறந்தான்னு சொல்றாங்க. ஆனால் உடலை உறவினர்கள் வாங்கும் போது கழுத்துல நெரிக்கப்பட்ட நைலான் கயிறு போல நெரிக்கப்பட்ட சில குறிகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சில பத்திரிகையாளர் செய்திகள் சொல்லப்படுகிறது. இதுல இதுவரைக்கும் போலீஸ் சைட்ல இதற்கு வேற எந்த விள விளக்கமும் வரல. துறையை சேர்ந்த மிக மூத்த அதிகாரி அப்படி இருக்கையில, ஆனால் இந்த பத்திரிகை செய்தி கசிவான நிலையில் இது ஆளுநருக்கு சென்ற வா சென்ற மாதம் அந்த லெட்டர் வந்த நிலையில இதை விசாரிக்கலாம் ஹோம் மினிஸ்ட்ரின்னு சொல்லி டெல்லி ஹோம் மினிஸ்ட்ரியும் தன்னுடைய அதிகாரிகள் சிலரை இதை பத்தி விசாரிக்க சொன்னதாக இருக்கிறது. சி மூர்த்தி மிக செல்வாக்காக இருக்கிறார். போன மாசம்தான் அவரு நாங்க ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர்கள்னு ஒரு இதுல பேசி அது மிகப்பெரிய அளவுல பிரச்சனை வந்தது. இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடி ஜல்லிக்கட்டு, பொங்கலுக்காக ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர்ல நடந்தப்போ ஜல்லிக்கட்டுக்காக உச்ச நீதிம நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி வெற்றி கண்ட அஹ் போராளிய பின்னாடி நிக்க வச்சுட்டு உட்கார்ந்திருந்த கலெக்டரை எழுப்பிட்டு நம்ம மன்ன ஐ மீன் திமுகவின் ஆளும் மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த மூன்றாம் கலைஞர் என இன்பநிதிக்கு சீட்டு கொடுத்தார். அதுவாவது பரவாயில்லன்னு பார்த்தா இன்பநிதிக்கு அப்புறமாக அவருடைய மகன்களுக்கும் சீட்டு, தம் நண்பர்களுக்கும் சீட்டு கொடுக்கறதுக்கு எல்லாரையும் எதிர்த்தாங்க. அதுக்கப்புறம் த இன்பநிதி ஐயாக்கு இவரு இது ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்க அது அவருடைய பேண்ட்ல பட்டவுடனே அதை தொடச்சி விடுறார். ஒரு மூத்த அமைச்சர் எப்படியெல்லாம் திமுக மன்னர் பரம்பரையில் இருந்தால் நாங்கள் எது வேணாலும் செய்வோம். ஏன்னா இதை இவருமே துரைமுருகனே சொன்னார், இன்பநிதி முதலமைச்சரானால் அவருக்கு கீழேயும் நான் அமைச்சராக விரும்புகிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸ் எம்பின்னு எம்எல்ஏ நினைக்கிறேன், டி நகருடைய முன்னாள் எம்எல்ஏன்னு நினைக்கிறேன், அவர் ஒரு தடவையும் தம்பி இன்பநிதி முதலமைச்சராகிறத பார்த்துட்டு தான் எனக்கு இது வரணும் அப்படின்னு பேசினார். சோ இந்த மன்னராட்சி திமுக என்பது அரசியல் சாசனத்தை மதிக்காம இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அமைச்சர்கள் என்பவர்கள் தினமும் தன்னுடைய துறையில் ஊழல் செய்து அதில் பெரும் பகுதியை அஹ் முதல் குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு.
இல்ல, இது அமைச்சர் நேரடியில அந்த நீங்க என்னதான் சொன்னாலும் கடிதம்ல முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிறது இது அமைச்சருக்கு எப்படி தொடர்பா இருக்கும்? அதிகாரிகள் ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்கல்ல, ஒரு பெட்ட நம்ம பார்த்துருப்போம் பேர் இல்லாத அந்த மொட்டை கடுதாசு அந்த மாதிரி இருக்கலாம்ல. இது அமைச்சருக்கு நேரடி தொடர்பு இருக்குங்கிறது எப்படி நம்ம உறுதியா சொல்ல முடியும்? சந்தேகத்தை எப்படி எழுப்ப முடியும்?
துறை ரீதியாக அங்க வேலை செய்யற ஊழியர்கள் சேர்ந்து லெட்டர் எழுதுறாங்க. நீங்க தமிழ்நாடு எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரிஞ்சால் முதலமைச்சரோ அல்லது திமுகவின் மூத்த விழாக்கள் நடந்தா டாஸ்மாக் ஆர்டிஓ மற்றும் இதுல இருந்து கேஷ் கொடுக்கணும்னு வரும். மாதா மாதம் பெரும் தொகை ஒரு ஒரு இதுக்கும் எஸ்ஆர்ஓக்கும் டார்கெட் கொடுத்திருப்பாங்க. முக்கியமானதுன்னா குன்றத்தூர், திருப்போரூர், சைதாப்பேட்டை.
இல்ல, இது இப்ப ஆன்லைன்ல மாத்திட்டாங்க. பத்திரப்பதிவுத்துறைங்கிறது மேக்சிமம் ஆன்லைன்ல மாத்திட்டாங்க. அப்படி இருந்தும் இதுல வந்து ஊழல் நடக்குதா?
எங்க பத்திரப்பதிவு வந்து நீங்க ஆன்லைன்ல நீங்க அப்ளை தான் பண்ணலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் அங்க நேர்ல போய் தான் பண்ண முடியும். இன்னைக்கும் கைட்லைன் வேல்யூக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் பயங்கர டிஃபரன்ஸ் இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அத மெட்ரோ மெட்ரோ ட்ரெயின் வருதுன்னு எடுக்கிறாங்கன்னா அப்ப கைட்லைன் வேல்யூ கரெக்டா இருந்தா அந்த ரேட்டு தானே கொடுக்கணும். ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் அதுல ரெண்டரை மடங்கு கொடுக்கணுங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்குமே மார்க்கெட் ரேட்டுக்கும் கைட்லைன் வேல்யூக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. இதுல பல பிரச்சனைகள். ஏன்னா நான் பேங்க் வேல்யூரா இருந்திருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய இன்னைக்கு இது பிரச்சனை இருக்கிற ஒரு குரூப் போரூர்ல கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் கடன் கொடுத்திருந்தாங்க நாற்பது ஏக்கருக்கு. ஆனா அந்த இடத்துல கைட்லைன் வேல்யூ ஸ்கொயர் ஃபீட் நூறு ரூபா தான் இருந்தது. அப்படி போட்டா நூறு ரூபா தான் வருது. ஆனா அந்த இடத்துல மார்க்கெட் வேல்யூ கிட்ட மிக அதிகமாக இருந்தது. ஏன் எதனாலன்னு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்க வேண்டி இருந்தது. அதாவது போரூரில் இருக்கிற இடங்கள் அடிக்கடி கைமாறி இருக்கின்றன. இந்த பர்டிகுலர் லேண்ட் போரூர் பார்டரை ஒட்டி ஐயப்பந்தாங்கல்ல இருக்கு. ஐயப்பந்தாங்கல்ல ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு கல்லூரியும் இந்த பக்கம் எதிர்த்தாப்புல இந்த நாற்பது ஏக்கரும் இருக்கிறதுனால கைமாற்றல்கள் வந்தாதான் விலை ஏறி ரெஜிஸ்டர் ஆகும். இந்த ரெண்டு பக்கமும் ஒரே பார்ட்டிகள்கிட்ட இருக்கிறதுனால கை மாறல அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷனே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடத்திற்கு முன்னாடியே நான் கொடுத்திருக்கேன். இதை தாண்டி இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ங்கிறது லேண்டுங்கிறது உங்களுக்கு இரண்டு கழகங்களுக்குமே மிகப்பெரிய அளவுல வெள்ளையும் கருப்பாக்குறது. அதாவது இன்னைக்கு நம்ம இவர் அதுக்கு பேர் நிதியமைச்சர் அவர்கள் ஒரு டெல்லியை சேர்ந்த, ஐ மீன் இன்னைக்கு நிதியமைச்சராக இல்லை, அவர் ஐடி துறைக்கு வந்துட்டார். அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த மதுரையை சேர்ந்த பிடிஆர் அவர்கள் ஒரு டெல்லியை சேர்ந்த, ஐ மீன் அன்றைய நிதியமைச்சர் டெல்லியை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளரோடு பேசிய ஆடியோ லீக் ஆனப்ப திரு க கருணாநிதி ஐயா தன்னுடைய வாழ்நாள்ல சம்பாதிச்சதை விட இவங்க ஒரே வருஷத்துல சம்பாதிச்சிட்டாங்க முப்பதாயிரம் கோடி, அதை எப்படி வெள்ளையாக்குறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. அதாவது இன்னைக்கு ரியல் எஸ்டேட்ல நீங்க அஞ்சு கோடி ரூபாய் வாங்குற லேண்டை வெறும் ஐம்பது லட்ச ரூபாய் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாலரை கோடி ரூபாய் ஒயிட் ஆகும். ஸோ இது இருக்கிறதுலயே மிக அதிகமாக கருப்பு பணத்தை இன்று முடக்கி அல்லது மாற்றுவதற்கு எளிதான வழி இதுதான். ஏன்னா இதைத்தான் அதிமுக என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் ஒரு லேண்டுக்கு என்ன வேல்யூ இருந்ததோ ரெண்டாயிரத்தி பதினேழுல அதுல தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் குறைச்சாங்க. எங்கேயாவது அஞ்சு வருஷம் கழிச்சு விலை குறையாது. அதை திருப்பி இவங்க ஏத்து பழைய ரேட்டு கொண்டு வந்திருக்காங்க. திருப்பி மாற்றம் முறைந்த பொழுது சரியானபடி செய்யலைன்னு ஹைகோர்ட்ல ஸ்டே இருக்கு. எனவே பத்திரப்பதிவு துறைங்கிறது ஊழல்ங்கிறதுக்கு யாருக்குமே நீங்க இது கிளாஸ்டா ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா தெரியும். நீங்க போய் ஆன்லைன்ல நம்பர் தான் வாங்க முடியும், அங்க போய் தான் பண்ண முடியும். எஸ்ஆர்ஓவும் ஸ்டாம்ப் வெண்டாருடைய உதவி இல்லாமல் நானே அஞ்சாறு டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ப்ராப்பர்ட்டி வாங்கி அதுல மூணு ப்ராப்பர்ட்டி வாங்கி ரெண்டு வித்துட்டு இதை ஒண்ணுதான் கையில இருக்குது, இருக்கிற கடன் எல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனால பர்டிகுலரா எனக்கு அனுபவமே உண்டு. நீங்க தனியா போய் இன்னைக்கு ஒரு டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இது இது தமிழ்நாட்டுல இது இதுதான் நிலைமை. இதே பெங்களூர்ல நான் பண்ணியிருக்கேன், காலையில கொடுத்துட்டு சாயந்தரம் வாங்கிட்டு வந்திருக்கேன் ரெண்டாயிரத்தி பத்துல. இங்க நீங்க பண்ணி முடிச்சா கூட பத்து நாள் கழிச்சுதான் உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் வரும். இன்னைக்கும் எஸ்ஆர்ஓங்கிறது சரியான முறையில எங்களை ஈஸி ஒண்ணுதான், ஆன்லைன்ல ஈஸியா போட முடியுது. அது இந்தியாலேயே மிகச்சிறப்பாக ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது ஸ்டார் திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைய வரை திமுக இல்ல, அதிமுக இல்ல, இது கடந்த இருபத்தைந்து வருடமாக ரிஜிஸ்டர் ஆபீஸ் என்றால் லஞ்சம் தான். அரசுக்கு தினசோ தினசரி கேஷ் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட் இது. அரசியல்வாதிக்கு கருப்பை வெள்ளையாக்குவதற்கு மிக எளிதான வழி. இதுல மூர்த்தி அவர்கள் முன்னூறு கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணி காட்டினார். கிட்டத்தட்ட மதுரை பைபாஸ்ல மிகப்பெரிய ஒரு இது கட்டி இருக்காருன்னு ஒரு வீடியோ வருது அவருடைய கல்யாண மண்டபம்னு. அதை தாண்டி அவர் ஆயிரம் கோடி ரூபாய் கடந்த மூணு வருடத்துல லஞ்சமாக பெற்றுள்ளார்னு அந்த கடிதத்தில் அவருடைய துறையை சார்ந்த பல மிகப்பெரிய அதிகாரிகள் பலரும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காங்கன்னு செய்தி வருகிறது.
ஏதாவது சிக்கல்கள் வருமா நடவடிக்கையில எடுக்கிறப்ப? ஏன்னா பிரதமர் அலுவலகமுக்கு கடிதம் போயிருக்கனால அது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அதை ஒட்டி ஏதாவது செய்திகள் இருக்கா?
அந்த பத்திரிகை செய்தியே சில இன்னொரு பத்திரிகை செய்தி இவருடைய இடியில் இவருடைய உதவியாளர்களும் விசாரித்து அவர்களிடமும் தாக்கா இது இது வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி வருது. பட் இவர் பேர்ல நேரடியாக எஃப்ஐஆர் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எஃப்ஐஆர் இருந்தால்தான், ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தால்தான் இடி வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. ஏன்னா நீங்க ஞாபகம் உங்களுக்கு சொல்றதுக்காக சொன்னால், திரு இது நம்ம லாட்ரி மார்டின் பேர்ல அவர் மோசடி இது ஸ்டாம்ப் பேப்பரை வச்சு அக்ரிமெண்ட் போட்டதை கேஸே இல்லைன்னு திமுக முடிக்க பார்த்தது. ஆனால் இடிக்கு அப்ளை பண்ணி அது செல்லாது, திருப்பி விசாரிக்கணும்னு ஒண்ணுதான் அவரை ரைடு பண்ண முடிச்சது. இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் அதே வேலையை பண்ணியிருக்கு. இவர் ஐயா அவர் பேர் இந்த போட்டிருந்த எஃப்ஐஆர்ல எங்களுக்கு அவர் பேர் கேஸை நிரூபிக்க முடியும்னு முடிக்க பார்த்தாங்க. இடி அங்கேயும் போய் அப்பீல் பண்ணி அந்த ஒரிஜினல் கேஸை ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் இருந்தாதான் இடி வர முடியும். இன்று வரை மூர்த்தி பேர்ல எந்த ஒரு எஃப்ஐஆரும் இருப்பதாக நான் அறியவில்லை. அதனால இடி நுழைவதற்கு இன்னும் கொஞ்ச காலம் தாமதமாகும். பட் நிச்சயமாக ஏற்கனவே பன்னிரண்டு அமைச்சர்கள்
இதுலயே ஈடி தான் வரப்போகுது. கண்டிப்பா இப்ப இதுலயும் இடி தான் வரப்போகுது.
ஏற்கனவே பன்னிரண்டு பன்னெண்டு அமைச்சர்கள் பேர்ல இடி சார்பான விஷயங்கள் நடந்து வருகிறது. இவர் பதிமூன்றாவதாக சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சொல்ற மாதிரியே பொறுத்து இருந்து பார்ப்போம். மீண்டும் இடி தமிழகத்தை நோக்கி வர இருக்கிறது. பார்ப்போம் என்ன மாதிரியான அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.